செவ்வாய்க்கோள்ல மனிதர்கள் வசிக்க முடியுமா? இங்க நீர்நிலைகள் மனிதர்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லாம் உண்மையான விஷயமா? NASA விண்வெளி நிலையம் மனிதர்கள் என்று சொல்லி அங்க இருந்து எடுத்து அனுப்புற புகைப்படம் எல்லாம் ஏலியன்ஸ்களோட புகைப்படமா? செவ்வாயில இப்பயும் நீர்நிலைகள் இருக்கா? அங்க வேற உயிரினம் எதுவும் வசிக்குதா? போன்ற கேள்விகளுக்கான ஒரு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு நான் தரணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் கேட்டீங்கன்னு சொன்னா தான் உங்களுக்கு அதை பற்றி விளங்கும். அதுக்கு முன்னால நீங்க இன்னும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லைன்னு சொன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆல் என்று செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு NASA Mariner nine என்ற செய்மதியிலிருந்து ஒரு புகைப்படம் NASA ஆராய்ச்சி நிலையத்துக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுது. அந்த போட்டோல வந்து செவ்வாய் கிரகத்தின் வட முனைவுக்கும் தென் முனைவுக்கும் சரியா சென்டர்ல முப்பது கிலோமீட்டர் நீளமுடைய ஒரு நீர்ப்பரப்பு இருந்தது என்ற ஆதாரத்தை வெளிப்படுத்தும் விதமாக அந்த போட்டோ காணப்பட்டது. அந்த போட்டோ எடுக்கிற டைம்ல அதுல நீர் காணப்படல. ஆனா அது வந்து நீர் இருந்தது என்றதுக்கு ஆதாரமான ஒரு பிக்சர். அறுநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியை விட செவ்வாய் கோளில தான் அதிகமாக நீர் இருந்ததா. அந்த நீரெல்லாம் இப்ப எங்க காணாம போயிட்டுது. கரண்ட் சிச்சுவேஷன்ல செவ்வாய் கோளுக்குள்ள வந்து எந்த நீருமே இல்லை. இது வந்து பாறைக்கு கீழையும் நிலத்துக்கு அடியிலையும் அண்டர் வாட்டரா தான் காணப்படுது. சரியான cold water minus sixty three பாய் செல்சியஸ்லாம் தான் காணப்படுது. இங்க இருக்கிற நீர் ஏன் இப்படி குளிரா இருக்குது, ஆனா ஏத்துல இருக்கிற நீர் ஏன் சூடாக இருக்குது? சூரியன் டெம்பரேச்சர்ல கூடின பங்கு பூமிக்கு விழுது. ஆனா முப்பது பெர்சன்டேஜ் தான் இந்த செவ்வாய் கோளுக்குள்ள அங்க இருக்கிற நீரை சூடாக்குறதுக்கு தேவையான டெம்பரேச்சர் வந்து காணாது. அதால அங்க இருக்கிற நீரெல்லாம் எப்பயுமே குளிராத்தானா இருக்கு. சோ அங்க எப்படி மனிதர்கள் வசிக்க சாத்தியம்? மனிதர்கள் அங்க இருக்கிற மாதிரி போட்டோக்கள் எல்லாம் இந்த சேட்டலைட் எடுத்து அனுப்பி கொண்டிருக்குது. அதெல்லாம் உண்மையா? நார்மலா யோசிச்சு பாருங்க. இந்த பூமியில இருந்து இருபது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஏலியன்ஸ்கள் எனப்படுற வேற்றுக்கிரகவாசிகள் எல்லாரும் வந்து இந்த கோளை விட்டு போனதாக சயின்டிஸ்ட் வந்து குறிப்பிடுறாங்க. அப்படின்னா டெக்னாலஜியில எங்களை விட ஏலியன்ஸ்களுக்கு கூட அறிவு இருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த செவ்வாய் கிரகத்தில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அனுப்பப்பட்ட புகைப்படத்துல மூன்று பிரமிட்டுகள் இருக்கும் புகைப்படங்கள் வந்து இங்க அனுப்பப்பட்டிருக்கு. அந்த பிரமிட்டை கட்டினது மனிதர்களாக இருக்கக்கூடுமா அல்லது ஏலியன்ஸ்களாக இருக்கக்கூடுமா? மனிதர்கள் அங்க வசிக்கணும்னு சொன்னா கட்டாயம் நீர் தேவை, அதோட வந்து ஆக்சிஜன் தேவை.
அதோட வந்து சாப்பாடு தேவை. இது மூன்றும் இருந்தா மனிதரால வந்து அங்க வசிக்க முடியும். சிக்ஸ்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் அங்க மனிதர்கள் வசிக்கலாம்னு சொல்லி இந்த நாசா விண்வெளி நிலையம் கூறுது. ஆனா உண்மையான ஒரு பிரச்சனை இந்த நாசா விண்வெளி நிலையத்துக்கு மட்டும்தான் தெரியும். சில இன்சிடென்ட வந்து நாசா விண்வெளி நிலையத்தாலேயே மறைக்கப்பட்டிருக்கு. சோலார் ரேடியேஷன், சோலார் ரேடியேஷனை திருப்புவதற்குரிய மேக்னெட்டிக் ஃபீல்டு, மேக்னெட்டிக் ஃபீல்டு அதாவது காந்தப்புலம் இல்லை. ஆனா இதே இது எங்களோட ஏர்த்துல வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கூட இருக்கிறபடியா அது வளிமண்டலத்தின் அடர்த்திய டென்ஸை வந்து குறைக்காது. ஆனா இந்த செவ்வாயில வளிமண்டல அடர்த்தி வளிமண்டலத்தின் அடர்த்தி குறைவாக இருக்கிறபடியா தான் இங்க இருக்கிற நீரெல்லாம் மேற்பரப்புல இல்ல. இங்க இருக்கிற ராக்ஸ்ல ஒரு கேட்டகரி தான் இந்த பெசால்ட். இதுல நீர்ல இருக்கக்கூடிய அயன்ஸ் எல்லாம் இந்த ரொக்ல வந்து இருக்காம். இந்த ரொக் அதை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கு. மொத்தமாக உப்பு தண்ணி தானா இங்க இருக்குது. ஏலியன்ஸ்களுக்கு எங்களை விட ஒரு வித்தியாசமான ஒரு உடல் அமைப்பு இருக்கும். ஏலியன்கள் பொடிண்ட ஃபொமனா கூடின பகுதி வந்து எலும்புகளால தான் நாம் ஆக்கப்பட்டிருக்கோம். ஏலியன்ஸ்களுக்கு மைண்ட் இல்லையா? மனிதர்கள் இந்த மூளை வேலை செய்யற அளவை விட பல மடங்கு வேகத்துல அவர்கள் இந்த மூளை வேலை செய்யுது. எங்களை விட இவ்வளவு டெக்னாலஜி அவங்களுக்கு இருக்குது. சோ ஏலியன் ரிசர்ச்சுக்கு போகணும்னு சொன்னா அது ஏலியன் ரிசர்ச் பண்ற இடம் ஏரியா ஐம்பத்தொன்று. அங்க போனா தான் ஏலியன்ஸ்களின் ஃபுல் டீடைல்ஸ் எங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஏரியா ஐம்பத்தொன்னுலயும் அந்த டீடைல்ஸ் அந்த டீடைல்ஸ்களை வந்து வெளியில யாருமே விடுறாங்க இல்ல. அது வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. ஆனா நாலு தசம் அஞ்சு பில்லியன் வருடங்களுக்கு முன்பு எங்கட பூமி வந்து எவ்வாறு உருவாகியதுண்டா, முதல்ல சமுத்திரங்கள் உருவாகி, அதுக்கப்புறம் நிலம் உருவாகி, பிறகு சமுத்திரத்துல உயிரி உருவாகி, அதை தொடர்ந்து படிப்படியா உருவாகி அஞ்சூறு மில்லியன் வருடங்களுக்கு முன்புதான் மனிதன் உருவாகி. பூமி உருவாகின ஆரம்ப கால பகுதியில மனிதர்களால அந்த அந்த கிளைமேட் கண்டிஷன்ல வந்து வசிச்சிருக்க முடியாது. அதே போல ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப செவ்வாயில இருந்தால், செவ்வாயில இன்னும் ஒரு நூறு வருடங்களுக்கு பின்போ அல்லது இருநூறு வருடங்களுக்கு பின்போ அல்லது ஆயிரம் வருடங்களுக்கு பின்போ மனிதர்கள் வாழக்கூடிய சூழ்நிலை அங்க இருக்கலாம். அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எங்களோட ஏர்த்தை வந்து நாங்க ப்ளூ பிளானட்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய் கிரகத்தை ரெட் பிளானட்னு சொல்லுவோம். ஏன்னு சொன்னா எங்கட பூமியில வந்து சமுத்திரங்கள் கூட இருக்கிறதால அதை வந்து ஹோமனா நாங்க ப்ளூ பிளானட்னு சொல்லி அழைப்போம். ஆனா இந்த செவ்வாய் கிரகத்துல வந்து நீர்நிலைகள் இப்போ காலத்துல இருந்தாலும் இப்ப எல்லாம் அண்டர் வாட்டரா தான் இருக்கு. அதால ஃபுல்லா சர்ஃபேஸ் எல்லாம் நிலமாக லேண்ட்லாம் இருக்கும். ஸோ லேண்ட் என்ன கலரோ சிவத்த கலர். ஸோ அதனால இதை வந்து நாங்க ரெட் பிளானட்னு சொல்லி அழைப்போம். எனக்கு நிறைய வீடியோ போடணும்னு ஆசை. ஆனா நீங்க ஒரு மோட்டிவேட் தாரீங்க இல்ல, ஒரு லைக் பண்ணி, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஒரு கமெண்ட் பண்ணி, அப்படி பண்ணினீங்கன்னு சொன்னா மோட்டிவேட்டா இருக்கும். நானும் அடுத்த வீடியோ செய்யறதுக்கு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். ஸோ மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thanks, bye.